அப்ப இதே மாதிரி மேற்கு பார்த்த ஒரு பிளாட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மேற்கு பார்த்த பிளாட்டுக்குமே பாத்தீங்கன்னா இப்படி ஒரு மேற்கு பார்த்த ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா இந்த மேற்கு பார்த்ததுக்கு வாயு மூல தெருக்குத்து. இது வந்து எல்லாருமே உச்சப்பகுதி உச்சப்பகுதின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உச்சப்பகுதி தான். ஆனா அந்த உச்சப்பகுதியில் வர தெருக்குத்து இது நேர் இந்த இடத்துல ஒரு உதாரணத்துக்கு இந்த இடம் 40க்கு 30ன்னு வச்சுக்கோங்க. இந்த தடம் வந்து ஒரு 16 அடி தடம்னு வச்சுக்கோங்க. இது 40 அடினா 16 அடி போக எவ்வளவு? 26 36 ஒரு 24 அடி. நீங்க இந்த 24 அடிக்குள்ளதான் நீங்க வீட்டை கட்டிக்கணுமே தவிர என் வீடு இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி இப்படி சேர்த்திக்குது இப்படி கட்டிட்டீங்கன்னா நீங்க அந்த வீட்டுல பெரிய வளர்ச்சியெல்லாம் அடையவே முடியாது. ஜால்ரா தட்டி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. எதுக்கு? சாப்பாட்டுக்கு, பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு அடுத்தவன் கையை எதிர்பார்த்து தான் ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு தெருக்குத்துகள் இருந்தாலுமே இது நன்மை தரக்கூடிய தெருக்குத்து தான். ஆனா சிறப்பான பலனை கொடுக்குமானா கொடுக்காது. நிறைய பேர் போய் நீங்க பிளாட் வாங்குறப்ப இந்த பிளாட் ஈசானி பிளாட்டுங்க சூப்பரா இருக்கும் வாங்குங்க, இது கிழக்கு ஈசானியத்திலிருந்து வருது, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கும், அதை கொடுக்கும், இதை கொடுக்கும்னு யார் சொல்லுவாங்க? அந்த இடத்தை விற்கக்கூடிய தகுதிக்குள்ளவங்க அந்த நில புரோக்கர்கள்லாம் இப்படி எல்லாம் ஒரு அமைப்பு கொடுத்து நம்ம பண்ணுவாங்க. ஆனா நீங்க வந்து வாங்கலாம், உச்ச தெருக்குத்து வாங்கலாம், வாங்கக்கூடாதுன்னு இல்லை. அதுல நீங்க வீடு கட்டுறதுக்கு அந்த பிளான் அதுக்குள்ள மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு தான் வாங்கணும்.